அதாவது இது நாள் வரைக்கும் ஜென்ம குருவில் நிறைய தோல்விகளையும் நிறைய அவமானங்களையும் நிறைய அவப்பெயர்களையும் நிறைய இடங்கள்ல நான் இருந்துகிட்டே இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையில மாட்டிக்கொண்டிருந்த இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்ம குரு வெளியே வந்தது அப்படிங்கிறதே இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஏன் அப்படின்னா இவங்களுக்கு ஓரளவுக்கு இது நாள் வரை வாங்கின கடனை அடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு ஹாப்பியா இருக்கக்கூடிய அமைப்பு, எந்த ஃபோன் வந்தாலும் ஆன்சர் பண்ணக்கூடிய அமைப்பு, இது நாள் வரை நிறைய ஃபோன்களுக்கு இவர்களால் ஆன்சர் பண்ண முடியல வரக்கூடிய அமைப்பு, இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், அரசாங்கம் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, குறிப்பா இந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடிய, இந்த மீடியா தொடர்பான தொழிலில் இருக்கக்கூடிய நபர்கள் சுக்கிரன் திரும்பவும் ரிஷபத்தில் வந்து ஆட்சி அடைவதற்கு இந்த ஒரு காலகட்டத்தை நீங்கள் பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஜூலை மாதத்துல என்னென்ன பிளானட்டரி டிரான்சிஷன்ஸ் இருக்கு, அதன் மூலம் என்னென்ன பிளஸ் என்னென்ன மைனஸ், பிளஸ்ஸை எப்படி யூஸ் பண்ணிக்கிறது, மைனஸ்ல இருந்து எப்படி நம்மை சேஃப்டி செய்து கொள்வது என்பதை ஒவ்வொரு ராசிக்கும் நாம் விவரமாக பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த பலன்களை மேலோட்டமா பலன்களாக சொல்லாமல் கிரக நிலைகள், காரகத்துவம், பாவகத்துவ அடிப்படையில் நாம் எடுத்து சொல்வது என்பது புதிதாக ஜோதிடம் படிப்பவர்களுக்கு ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியின் மைய நோக்கம். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த ஜூலை மாதத்துக்கு உண்டான ராசி பலன்கள் என்ன அப்படிங்கிறதை இப்பொழுது விவரமாக காண இருக்கிறோம். இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஜூலை மாதத்தில் சனி என்ற கிரகம் ஜூலை பதிமூணாம் தேதி முதல் வக்கரம் அடைகிறது. ஸோ நிறைய பேருக்கு பலன் வந்து மாறும். ஜூலை மாதம் பதினாறாம் தேதி இந்த சூரியன் என்ற கிரகம் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. கடகத்தில் புதன் என்ற கிரகம் ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி வக்கரம் அடைகிறது. இந்த வக்ரம் என்பது அன்டில் டென்த் ஆகஸ்ட் வரை இருக்கிறது. ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் என்ற கிரகம் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்து குரு சுக்கிர யோகமாக அமர இருக்கிறார். மேலும் ஜூலை மாதத்தின் கடைசியில் மார்ஸ், அதாவது செவ்வாய் அங்காரகன் என்ற கிரகம் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். அப்போ நிறைய மாற்றங்கள் இந்த ஜூலை மாதம் இருக்கிறது. இந்த மாற்றங்கள் எல்லாம் உங்களது ராசிக்கு நல்ல அனுகூலமான மாற்றமா, ஏற்றமா, இல்லை யாருக்காவது எங்கேயாவது சின்ன சின்ன சறுக்கல்கள் இருக்குமா, எங்கே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை இப்பொழுது விவரமாக காண இருக்கிறோம்.
ரிஷபராசியை எடுத்துக்கொள்வோம். அதாவது இது நாள் வரைக்கும் ஜென்ம குருல நிறைய தோல்விகளையும் நிறைய அவமானங்களையும் நிறைய அவப்பெயர்களையும் நிறைய இடங்கள்ல நான் இருந்துகிட்டே இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையில மாட்டிக்கொண்டிருந்த இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்ம குரு வெளியே வந்தது அப்படிங்கிறதே இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஏன் அப்படின்னா இவங்களுக்கு ஓரளவுக்கு இது நாள் வரை வாங்கின கடனை அடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு ஹாப்பியா இருக்கக்கூடிய அமைப்பு, எந்த ஃபோன் வந்தாலும் ஆன்சர் பண்ணக்கூடிய அமைப்பு. இது நாள் வரை நிறைய ஃபோன்களுக்கு இவர்களால் ஆன்சர் பண்ண முடியல. அதுக்கு காரணம் எல்லாம் பேமெண்ட் பேமெண்ட்டுன்னு கேட்டு இவங்களை தொல்லைப்படுத்தினது தான் ஒரு காரணம். இவங்களுக்கு கொடுக்க கூடாதுங்கிறதெல்லாம் கிடையாது. உண்மையை சொல்லணும்னா இவங்களால இது நாள் வரைக்கும் கொடுக்க முடியல. இப்போ ராசியை விட்டு குரு வெளியில வந்ததே இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இதையும் தவிர வந்து இவர்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி என்றவர் பதினொன்னாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வந்தது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இவர்களுக்கு ராசியாதிபதி சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே ராசியில் ஆட்சி அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இவர்களுக்கு தனஸ்தான அதிபதி வாக்குஸ்தானாதிபதி புதன் வெற்றி ஸ்தானத்தில் வக்ரம். அதாவது வழக்கமா புதன் கிட்டத்தட்ட ஒரு மாசத்துல ஒரு ராசியை கடந்து விடும். இவர்களுக்கு அந்த வக்ரம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா அதிகமான நாட்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வருகிறது. ஸோ இது இந்த அமைப்பை பத்தி ஒரு வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா, ஒரு கடையில போய் கடைக்காரர் வந்து சார் உங்களுக்கு ஃபலூடா வேணுமா, இல்லை ஸ்ட்ராபெரி வேணுமா, இல்லைன்னா வந்து ஒரு கப்பைஸ் வேணுமா, இல்லைன்னா ஒரு மில்க் ஷேக் வேணுமா அப்படின்னு கேட்கும் பொழுது எல்லாத்தையும் மொத்தமா கொண்டு வந்து வச்சா எப்படி இருக்கும்? நம்ம எதை எடுத்து சாப்பிட்றதுன்னே தெரியாத ஒரு சந்தோஷம், ஓ நமக்கு இவ்வளவு கொடுத்துருக்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை நம்ம தான் புத்திசாலித்தனமா யூஸ் பண்ணிக்கணும். என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட்னா, ராசியில சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு பளிச்சு பளிச்சு தோற்றத்தை கொடுக்கும். எங்க போனாலும் ஒரு பொலிவு, ஒரு அட்ராக்ஷன், ஒரு தேஜஸ், ஒரு ஈர்ப்பு, யாரா இருந்தாலும் நம்ம ஈர்க்கக்கூடிய அமைப்பு, நாம் பலரை ஈர்க்கக்கூடிய அமைப்பு. இதை வந்து ஒரு பிளஸ்ஸா யூஸ் பண்ணிக்கிட்டா புத்திசாலித்தனம். இதுல போய் லாக் ஆயிட்டு ஒரு உறவு முறை சிக்கல்ல மாட்டிக்கிட்டு ஏற்கனவே கல்யாணம் ஆன நபர் ஒரு இன்னொரு தொடர்பு இன்னொரு தொடர்பு, அப்புறம் ஃபோன் வந்துச்சுன்னு வைங்கன்னா வீட்டுல ஃபோனை பேச மாட்டாரு, ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம்தான் போய் பேசுவாரு. இல்லை நல்லா சிக்னல் இருக்கிற இடத்துலயே ஃபோனை வச்சுக்கிட்டு நான் அப்புறம் பேசுறேன், நான் அப்புறம் பேசுறேன், நான் சிக்னல் இல்லை, நான் பிஸியா இருக்கேன்னு சொல்லுவாரு. அப்போ கூட இருக்கிற லைஃப் பார்ட்னரே கண்டுபிடிச்சிடுவாரு, ஓஹோ இதான் விஷயமா, ஏன்னா எல்லா ஃபோனுக்கும் நல்ல சிக்னல் இருக்கு பிரதர், ஏன் பிரதர் ஓ ஃபோன் மட்டும் சிக்னல் இல்லைன்னு நீ சொல்ற அப்படின்னு இந்த காலத்துல இருக்கக்கூடிய நபர்கள் ரொம்பவும் உஷாராக இருக்கிறார்கள். ஒருவனுக்கு ஒருத்திங்கிறது தான் இன்னமும் நம்மளுடைய கலாச்சாரம். சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் உங்களுக்கு இந்த நேரத்துல நிறைய தொடர்புகளை ஏற்படுத்தும்.
ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு சூரியன் முதலில் இருக்கிறார். அது நாலாம் அதிபதி ரெண்டாம் வீட்டுல வரும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், இது நாள் வரைக்கும் வாடகைக்கு போகல சார், வாடகை வரல சார்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வாடகை வரக்கூடிய அமைப்பு, இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், அரசாங்கம் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துலலாம் ஆதாயம் என்பது ஏற்படும். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு இங்க ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்ப்பது, அது என்னன்னா ஆறாம் இடம் கடன் தீரும், நோய் தீரும், வைத்தியத்தை மாற்றுவோம், புது வைத்தியரை போய் பார்ப்போம், மெடி மெடிசன்ஸை சேஞ்ச் பண்ணுவோம், இயற்கை வைத்தியம் சித்தா போன்ற விஷயங்களை எடுத்துக்கொள்வோம், எதிரி வம்பு வழக்கு போன்ற விஷயத்துல ஒரு தீர்வு என்பது ஏற்படும். அவமானம் குறையும். சார் நிறைய அவமானப்பட்டாச்சு சார், அவமானப்படுறதுக்கு இதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை சார்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு ஒரு பிளஸ் என்பது ஏற்படும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, தொழில் ராகு எந்த இடத்துல இருக்கிறாரோ அது சம்பந்தப்பட்ட விஷயத்தை தூண்டி விடுவார். இப்போ இங்க தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால என்ன ஆகும், தொழிலில் நல்ல அபிவிருத்தி, மேலும் மேலும் டெவலப்மெண்ட்டு அப்படிங்கிறதெல்லாம் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. இதுல பெரிய பிளஸ் இந்த ராசியில சுக்கிரன் இருக்கிறது தான். அதையும் தவிர தனஸ்தான அதிபதி புதன் மூணாம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில், அதாவது பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் வெற்றி ஸ்தானத்துல வந்து உட்காந்து, நார்மலா நான் வந்து ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள்ல ஓடி போயிடுவேன், உனக்காக நான் இங்க ஒரு ஐம்பது நாள் உட்கார்றேன் பிரதர், உட்காந்து உனக்கு நான் நிறைய புத்திசாலித்தனத்தையும் தனத்தையும் வெற்றியும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இது எல்லாமே இவர்களுக்கு பிளஸ் பாயிண்ட். இதையும் தவிர பதினொன்னாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சனி பகவான் பிற்பகுதியில் வக்கரம் அடைந்தாலும் அவர் அங்கு மீண்டும் தொழில் ஸ்தானத்துக்கு வந்து பாக்யாதிபதி ஜீவனத்தில் லாபத்தில் மீண்டும் ஜீவனத்தில், அப்ப ஒன்பது பத்து பதினொன்னு அமைப்புகள் பூரண பலன் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா நிறைய பிளஸ் பாயிண்ட் நம்ம ரிஷபராசிக்கு போட்டுக்கிட்டே போகலாம். ரெண்டே ரெண்டு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, இவர்களுக்கு நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் செவ்வாய். அப்போ வீடு, வாகனம், அப்ளையன்சஸ், மோட்டார் போன்ற விஷயங்கள் ஏதாவது சின்ன சின்ன டிஃபெக்ட் ஏற்படும். But nothing to get panic about it. இப்போ லைஃப் பார்ட்னருக்கு ஏதாவது சின்ன சின்ன உபத்திரம் ஏற்படும். ஏன்னா செவ்வாய் கேதுவுடன் சேர்றதுனால இந்த பதப்படுத்தப்பட்ட ஃபுட்டு, கண்டாமினேட்டட் ஃபுட்டு, ஒரு மாவை சுட்டு ஒரு பதினஞ்சு நாளைக்கு நான் அந்த மாவை ஃப்ரிட்ஜில் வச்சு டெய்லி ரெண்டு ரெண்டு இட்லி சுட்டு சாப்பிட்றேங்கிறதெல்லாம் ஒத்து வராது. ஃப்ரெஷ் ஃபுட்டு டெய்லி ஃபுட்டு எடுத்து சாப்பிட்றது புத்திசாலித்தனம். இங்க செவ்வாய் என்பவர் சனியை பார்க்கிறார். அங்க சனி பதினொன்னாம் இடம் அப்படிங்கிறதுனால அதனால ஒன்றும் டேமேஜ் இல்லைன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா செவ்வாய் வந்து இங்க லைஃப் பார்ட்னரையும் பிஸ்னஸ் பார்ட்னரையும் கொடி காட்டுது. அப்போ உங்களுடைய லைஃப் பார்ட்னரோ உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னரோ உங்க ஸ்டாஃப்ஸ்ட போய் ஏதாவது ஒரு விஷயத்தை பேசி விட்டார்கள் அப்படின்னா அந்த ட்ரெயின்டு ஸ்டாஃபு, ஸ்கில்டு ஸ்டாஃபு கோச்சிக்கிட்டு நான் வேலைக்கு வரல, நான் ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிடுவாரு, போயிட்டு ரிட்டர்ன் வரமாட்டார். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இதையும் தவிர வயதை அனுசரித்து அம்மாவுடைய ஹெல்த்து, மெடிசன்ஸ் இதெல்லாம் கையில வச்சுக்கோங்க. வேற ஒன்றும் இதுல பெரிய டென்ஷனோ பாதிப்புகளோ இல்லை. ஏன்னா ராசியாதிபதி ராசியில் ஆட்சி. இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் திரும்ப வர்றதுக்கு இன்னும் ஒன் இயர் ஆகும். சுக்கிரன் திரும்பவும் ரிஷபத்தில் வந்து ஆட்சி அடைவதற்கு. இந்த ஒரு காலகட்டத்தை நீங்கள் பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். கொஞ்சம் உடம்புல குறிப்பா இந்த அண்டர் ஸ்டமக்கு கழிவுகள் வெளியாகக்கூடிய இடம். ஏன் அப்படின்னா இந்த செவ்வாய் வந்து அஞ்சாம் இடத்தில் இருந்து செவ்வாய் வந்து நாலாம் இடத்தில் இருந்து நாலாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பதனால் கழிவுகள் வெளியாகக்கூடிய இடத்துல கொஞ்சம் சின்ன சின்ன உஷ்ணம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. சென்னையில த்ரூ அவுட்டாவே அந்த உஷ்ணம் இருந்துகிட்டு தானே சார் இருக்குன்னு நீங்க சொல்றது எனக்கு புரியுது. இதுக்கு வந்து இந்த இளநீர், மோர் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கொள்வது புத்திசாலித்தனம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரிஷபராசிக்கு ஒரு குட் நியூஸ் கொடுத்ததில் பூரணமான திருப்தியும் சந்தோஷமும். குறிப்பா இந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடிய, இந்த மீடியா தொடர்பான தொழிலில் இருக்கக்கூடிய நபர்கள், ஊடகங்கள், இந்த மாதிரி வந்து இன்டீரியர்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்வீட் ஷாப் வச்சிருக்கிறோம். இந்த சர்வீஸ் மட்டும் இல்லாமல் ஒரு பிரமாதமான புத்திசாலித்தனத்தை வெளிக்காட்டுவார்கள். இந்த புதன் வக்ரம் அடையும் பொழுது இந்த பூச நட்சத்திரத்திலும் கடகத்துல இருக்கிற ஆயில்ய நட்சத்திரத்திலும் அதிக நேரம் சஞ்சாரம் செய்யும். அந்த ரெண்டு நட்சத்திராதிபத்தியமுமே இவர்களுக்கு ஒரு ஜாக்பாட் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இதனை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். திங்கட்கிழமைகள்ல வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மகா கணபதி வழிபாடு செய்வதும், செவ்வாய்க்கிழமைகள்ல நீங்கள் முருகன் வழிபாடு செய்வதும் உங்களுக்கு மேலும் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்த்துக்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.